இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல வந்து எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க. யாரு? கஸ்தூரி கூட கலந்துக்கிட்டாங்க, சின்மயி கலந்துக்கிட்டாங்க, அப்புறம் மதுவந்தி கலந்துக்கிட்டாங்க அந்த போராட்டத்தை. அது அவங்களுடைய அந்த கோரிக்கையை வந்து பெர்மனன்ட் பண்ணணும்னு சொல்லி மழை அள்ளுற தொழிலை வந்து பெர்மனன்ட் பண்ணுங்கிறது இவங்க இவங்க வந்து அதை வந்து நியாயம் போய் நிற்கிறாங்க. அவர்கள் வந்து ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு தனி சட்டம் வேணும்ட்டு அங்க வந்து நிற்க மாட்டாங்க. ஏன்னா அது குலத்தொழில், அதை செய்யின்றான். ஏன் அந்த வேலையை நீ செய்ய வேண்டியதானே? இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடு இருக்கு. நீங்க வந்து எஃப் நீங்க வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் இருக்கு, இடபிள்யூஎஸ் இருக்கு. ஏன் அதெல்லாம் அதுல பொருத்த மாட்டீங்களா? ஏன் அந்த உங்க அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணுமா? இடபிள்யூஎஸ் உனக்கு வேணும், நீ அரிய வகை ஏழைகள் தானங்க நீங்க. ஏன் அந்த வேலையை நீங்க செய்ய மாட்டீங்களா? பத்து சதவீத இடஒதுக்கீடு அங்க நடைமுறைப்படுத்து, மற்ற இடஒதுக்கீடு அங்க நடைமுறைப்படுத்து. ஏன் அவங்களுக்கு மட்டும் நீங்க தர்றீங்க? ஒரு குலத்தொழில நீங்க செய்யறதுக்கு எல்லாரும் வரிஞ்சுக்கிட்டு போய் நிக்கிறீங்க. ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துறதுக்கு தனி சட்டம் வேணும்னா அதை பத்தி நீங்க பேச மாட்டாங்க. ஏனென்றால் இது அப்படியே வந்து சாதியை பாதுகாப்பதற்கான அமைப்பு. இந்த ஆணவ படுகொலைகளை வந்து நடக்கணும் அப்படின்னா சாதியை பாதுகாப்பதுதான். ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துவாங்க, குடிப்பெருமை பேசுவான், அதுதான் தமிழ் தேசியம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோஷினி நாடார் அப்படிங்கிற நாடாருங்கிறது பெருமிதம் சொல்றாங்க. எவன் ஒருவன் பேருக்கு பின்னால் ஜாதியை போடுகிறானோ அவன் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்ற அர்த்தம்.